ஒரு பெண் தினமும் தன் பசுவின் பாலை பறித்து அதை சைக்கிளில் எடுத்து பால் விற்கப் போவாள். அவள் பசு நிறைய பால் தரும். அதை பார்த்த ஒரு விவசாயிக்கு கடும் பொறாமை ஏற்படும். ஒரு நாள் அந்த விவசாயி தன் மகளிடம் சொல்கிறான், அந்த பெண்ணின் பசுவை அழித்துவிடு என்று. இரவு நேரம் எல்லோரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த விவசாயியின் மகள் அந்த பெண்ணின் வீட்டுக்குச் சென்று பசுவின் குடிசைக்கு நெருப்பு வைக்கிறாள். பிறகு அங்கிருந்து ஓடிச் சென்று விடுகிறாள். அந்த நெருப்பு சில நிமிடங்களில் பெரிதாகி முழு குடிசையையும் சூழ்ந்து விடுகிறது. அதை கண்ட கோலு, அந்த பெண்ணின் தோழன், உடனே ஓடி வந்து அந்த பெண்ணை எழுப்புகிறான். வா, உன் பசுவின் குடிசைக்கு நெருப்பு பட்டாச்சு. பெண் அதிர்ச்சியுடன் ஓடி வந்து கோலுவுடன் சேர்ந்து தண்ணீர் குழாயை திறந்து பசுவின் குடிசைக்கு நீர் ஊற்றத் தொடங்குகிறாள். சில நேரத்தில் நெருப்பு அணைந்து அவள் பசுவை வெளியே கொண்டு வருகிறாள். அந்த பசுவின் உடலில் சில எரிப்பு காயங்கள் இருந்தது. அதை பார்த்த பெண்ணும் கோலுவும்.